உடல் பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம், yoga, ஆசனம், வாக்கிங், இந்த மாதிரி நிறையா பயிற்சிகள் இருக்குது. இதில் எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எது நல்லது, எது கெட்டது, இப்படி பல பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். இங்கே பாருங்கள், ஓஷோ என்ன பண்ணுறாரு, நூற்றி இருபது விதமான பயிற்சியை சொல்லி கொடுத்துட்டு உனக்கு எது பிடிக்குதோ எது செட் ஆகுதோ செய்யுன்றார். அதாவது உங்களுக்கு எந்த பயிற்சி சிறந்ததுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி எல்லாம் இருக்குது. இதில் எது சாப்பிட்டா சிறந்ததுன்னு முதல்ல என்ன சொன்னேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ சாப்பிடுங்கன்னு சொன்னேன்னா அதே மாதிரி தான் யோகாவும். இங்கே பாருங்க, நிறைய யோகாசனம் இருக்குது, நிறைய மூச்சு பயிற்சி இருக்குது. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு குருநாதர் ஒவ்வொரு பேர் வச்சு எவ்வளவோ பயிற்சி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்தையும் கற்றுக்குங்க. எல்லாத்தையும் கற்றுட்டு காலையில் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. என்ன பண்ணணும், ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கற்று நிறைய கற்றுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதில் இன்னைக்கு உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான். மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருங்க. ஒரே யோகாசனங்கள் ஒரே மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு பயிற்சிக்கும் வேற வேற பவர், வேற வேற சக்தி. உதாரணத்துக்கு சக்கரா தியானம் இருக்கு இல்லையா, ஒருத்தர் உட்காடுறீங்க, சக்கரா தியானம் பண்ணுறீங்க, செஞ்சு முடிச்ச உடனே ஒன்றுமே தெரில, ஒரு இன்ட்ரெஸ்டாகவே இல்லை, ஜாலியாக இல்லை, ஒரு சைட் ஒரு எஃபெக்டே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? சக்கரங்கள் ஒழுங்காக இருக்குன்னு அர்த்தம். செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கவச தியானம் பண்ணுறீங்க, பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு மாதிரி டல்லாக இருக்குங்க, செஞ்சு முடிச்சோன்னா கண்ணு பளிச்சுன்னு தெரியுது, அப்போ என்ன அர்த்தம்? அது வேணும்னு அர்த்தம். எந்த பயிற்சி முடிச்சோடனே உங்களுக்கு நல்லா இருக்குதோ, you feel good, எது சந்தோஷமா இருக்குதோ அதை திரும்ப திரும்ப செய்யுங்கள். எந்த பயிற்சி பண்ணும் பொழுது ஒன்றுமே ஆகலைன்னா அந்த பயிற்சிக்கு சக்தி இல்லைன்னு இல்லை, அந்த பயிற்சியின் மூலமாக கிடைக்கும் சக்தி உங்கள் உடம்பில் ஏற்கனவே இருக்கிறது என்ற அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. எந்த பயிற்சி பண்ணா உடம்பு வலிக்குதோ திரும்ப திரும்ப பண்ணணும். எந்த பயிற்சி பண்ணா எந்த வலியும் இல்லையோ உடம்பு ஒழுங்கா இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஆசனம் பண்றீங்க, உங்களுக்கு வலிக்கவே இல்லை, அப்ப என்ன அர்த்தம்? அந்த நரம்பு சதை எலும்பெல்லாம் ஆரோக்கியமா இருக்கு. ஒரு ஆசனம் பண்றீங்க, வலிக்குது, அதை திரும்ப திரும்ப செய்யணும். எப்ப வலியே இல்லையோ, எப்ப ஒண்ணுமே ஆகலையோ, ஓகே சக்சஸ், அடுத்த ஆசனம் போயிடணும். இதுதாங்க எனக்கு சின்ன குழப்பம் இருந்துச்சுங்க. எனக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, நான் ஒரு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா yoga அதெல்லாம் தியானமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு நடுவில் குழப்பம் என்ன தெரியுமா? ஒரு பயிற்சிக்கு போவேன், சொல்லிக் கொடுப்பாங்க, செய்வேன், சூப்பராக இருக்கும், செய்வேன் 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 செய்வேன், ஒரு ஆறு மாதம் செய்வேன். ஆறு மாதத்துக்கு அப்புறம் போர் அடிக்கும், அந்த பயிற்சி பண்ணால் பிடிக்காது, இன்ட்ரெஸ்டே இருக்காது. நான் எனக்கு புரியல, நாம தான் சோம்பேறி நினச்சிட்டு இருந்தேன், நமக்கு தான் பண்ணுறது பிடிக்கலையோன்னு. அப்புறம் புது பயிற்சிக்கு போவேன், அது பண்ணால் நல்லா இருக்குது.
அது செய்வேன் செய்வேன், அப்புறம் அது போர் அடிக்குது. அப்புறம் தான் புரிஞ்சுது, ஒரு பயிற்சி போன உடனே நான் பாட்டுக்கு சிறப்பாக செஞ்சு அதை பவர் ஏற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பயிற்சி பண்ணால் ஏன் பிடிக்கலன்னா அது ஆல்ரெடி இருக்குது. அப்போ எனக்கு அட்வான்ஸ் லெவலில் தேவைப்படுது. அப்போ அட்வான்ஸ் லெவல் பண்ணால் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அடுத்த நிலைமை போகிறோன்னு அர்த்தங்க. எனக்கு இந்த பத்து ஜாயிண்ட் எக்ஸசைஸில் பண்ணாலாம் ஒன்றுமா மாதிரி இருக்குது. ஏ இந்த ஆசனமெல்லாம் பண்ண போர் அடிக்குது. இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறதுல வேற மாதிரி பயிற்சிகள், கடினமான பயிற்சி பண்ணுறேன். அது பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் கொசு கடிச்ச மாதிரி இருக்கு. முதல்ல எல்லாம் இந்த பத்மாசனம் போட்டு உட்காரது முடியாது, திட்டு வாங்குவேன் குருநாதர்கிட்ட. பத்து உட்கார மாட்டேன், ஆடுவேன், பேசாம உட்கார அப்படிம்பாரு, வலிக்குது அப்படிம்பாரு, உட்கார அப்படிம்பாரு. அரை மணி நேரத்துக்கு மேலே கால் சம்பளம் உட்கார முடியாது. ஃபர்ஸ்ட் நான் yoga கிளாஸ் போகும்போது ஒரு ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணேன்னா இருங்க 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 நீங்கள் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு போறீங்க, வெயிட் பண்ணுங்கன்னு மூச்சு வாங்க. எனக்கு அவ்வளோ வீக்காக இருந்தேன் முதல்ல முதல்ல yoga லாம் பண்ணும்போது. ஒரு ஆசனம் பண்ணால் பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேங்க, தண்ணி குடிப்பேன், வெளியே போய் நிற்பேன். ஏன் முடியாதுங்க அம்மா, அவ்வளோ பெஸ்ட்டு உடம்பு. இப்போ பத்து பண்ணால் ஒன்று, அப்போது ஆரோக்கியமாயிருச்சு. ஸோ புரிஞ்சுக்க, எதுக்கு சொல்ல வரேன்னா, பயிற்சி இருக்கு இல்லையா, உங்களுக்கு எந்த பயிற்சியோ அதை பண்ணுங்க, நிறைய கற்றுக்குங்க. எது செய்யும் பொழுது உங்கள் உடம்புக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு வலி, ஒரு உணர்வு, ஒரு குறுகுறு இது இருக்குதோ அதை திரும்ப திரும்ப பண்ணுங்க. எது செய்யும் பொழுது ஒன்றுமே இல்லையோ அதை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சும்மா சாம்பிளுக்கு பண்ணிட்டா போதும், மறுபடியும் டேமேஜாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு. இன்னொரு விஷயம், பயிற்சி பண்ணும் பொழுது ஒரு ரூல் சொல்கிறேன். ரெண்டு விஷயந்தான் இருக்குது பயிற்சியில், குளிர்ச்சி சூடு, அவ்வளோதாங்க. ஒரு பயிற்சி பண்ணால் உடம்பு சூடாகும், இன்னொரு பயிற்சி பண்ணால் உடம்பு குளிர்ச்சியாகும், இன்னொரு பயிற்சி பண்ணால் சூடாக இருந்தால் குளிர்ச்சியாகும், குளிர்ச்சியாக இருந்தால் சூடாகும். இப்படி மூணாக பிரிச்சுக்குங்க பயிற்சியில். எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, கையை காலை ஆட்டுறது என்னாகும்? சூடாகும். yoga ஆசனங்கள் செஞ்சால் என்னாகும்? உடம்பு சூடாகும். என்ன உடம்புக்கு உழைப்பு கொடுக்குறோம். சவாசனம் பண்ண என்னாகும்? உடம்பு குளிர்ச்சியாகும். yoga நித்ரா பண்ண என்னாகும்? உடம்பு குளிர்ச்சியாகும். மூச்சு பயிற்சி பண்ண என்னாகும்? உடம்பு சூடாகும். ஏன்னா காற்று உள்ளே போனால் உடம்பு சூடாயிரும். பஸ்திரிகா, கபாலபதி, அக்னிசார், சுதர்சன கிரியா, வாசுயோகம், அனுலோமா, வினுலோமா, பிராணாயாமம், நாடி சுத்தி இதெல்லாம் பண்ணும் பொழுது உடம்பு சூடுதாகும். எல்லா மூச்சு பயிற்சியிலையும் உடம்பு சூடாகும். ஆனால் நான் சாரி நாடி சுத்தி மட்டும் பண்ணும் பொழுது சூடாக இருந்தால் குளிர்ச்சியாகும், சு குளிர்ச்சியாக இருந்தால் சூடாகும். அது ஒன்று மட்டும்தான் ரெஸ்ட்ரிக்ஷன். நீ நாடி சுத்தி பண்ணி பாருங்க, சூடாக இருந்தால் குளிர்ச்சியாயிருவீங்க, குளிர்ச்சி இருந்தால் சூடாக. ஏன் தெரியுமா? மாற்றி மாற்றி பண்ணுற இல்லையா ஸ்லோவா, அப்போது பாடி நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும். இங்கே பாருங்க, நாடி சுத்தி மட்டும்தான் குளிர்ச்சியாக இருந்தால் சூடாகும், சூடாக இருந்தால் குளிர்ச்சியாகி பேலன்ஸ் பண்ணும். மற்ற எல்லா மூச்சு பயிற்சியும் பொதுவாக உடம்பு உஷ்ணம் பண்ணும். கண்ணை திறந்துட்டு தியானம் பண்ணா உடம்பு சூடாகும், கண்ணை மூடி தியானம் பண்ணால் உடம்பு குளிர்ச்சியாகும்.
யாருக்கு உடல் உழைப்பு இல்லையோ கண்ணை திறந்து தியானம் பண்ணணும். யாருக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்குதோ அவங்க மட்டும் தான் கண்ணை மூடி தியானம் பண்ணணும். சில பேர் இருப்பாங்க உடம்புக்கு வேலையே கொடுக்க மாட்டாங்க, டெய்லி காலையில் ஒரு மணி நேரம் நைட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணுவாங்க, உடம்பு வீக் ஆயிரும். கண்ணை மூடி தியானம் பண்ணால் குளிர்ச்சி, கண்ணை திறந்து தியானம் பண்ணால் சூடு. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் எல்லா ஆசிரமத்துலேயும் மெம்பராக இருக்கிறேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒவ்வொரு ஆசிரமம் போகும்போது அதுக்குன்னே போகிற மாதிரியே போவேன், அதுக்குன்னே பிறந்த மாதிரி இருப்பேன். அங்கே போனால் வெளியே வந்தால் வேற பண்ணிருப்பேன். சில ஆசிரமம் கண்டே பிடிக்க முடியாது, சட்டையெல்லாம் போடாமல் வேஷ்டி மட்டும் கட்டிக்கிட்டு துண்டு போட்டு சுற்றிட்டு இருப்பேன் வெள்ளை வெள்ளையமா. என் நான் தானே தெரியாது உங்களுக்கெல்லாம். இன்னொரு ஆசிரமம் இருக்குது, அங்கே ட்ரெஸ்ஸே போடாமல் தான் இருப்போம் கேரளாவில். ஸோ நிறைய ஆசிரமத்தில் ரூல்ஸ் எல்லாம் வேறு வேறங்க. ஸோ புரிஞ்சுக்க, எதுக்கு சொல்ல வரேன்னா, அதாவது ஒவ்வொரு ஆசிரமத்துலேயும் ஒவ்வொரு பயிற்சியிலையும் வேறு வேறு டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நமக்கு எது செட் ஆகுதோ அது பண்ணணும். கண்ணை திறந்து தியானம் பண்ணால் சூடு, கண்ணை மூடி பயிற்சி பண்ணால் குளிர்ச்சி. அடுத்தது தியானம். இந்த சக்கரா தியானம், அகவள்ளி தியானம், இந்த மாதிரி நிறைய தியானமெல்லாம் இருக்கு இல்லைங்களா? எந்த தியானம் பண்ணாலும் நீங்கள் யோசிச்சு பார்த்துக்குங்க. கண்ணை மூடி தியானம் பண்ணீங்கன்னா அது குளிர்ச்சி தான், கண்ணை திறந்து தியானம் பண்ணால் சூடு. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, காலையில் அரை மணி நேரம் டைம் இருக்கு. எப்படி பயிற்சி பண்ணணும்? முதல் முதலில் சூடு தான் ஆரம்பிக்கணும், முடிக்கும் போது குளிர்ச்சியில் முடிக்கதான் ரூல்ஸ். எந்த பயிற்சி செய்தாலும் சூட்டில் ஆரம்பிட்டு குளிர்ச்சியில் முடிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், அரை மணி நேரம் டைம் இருக்கு, என்ன பண்ணலாம், ஒம்பது ஜாயிண்ட் எக்ஸசைஸ் சூடு பண்ணியாச்சா, கால் மணி நேரம் சவாசனம் குளிர்ச்சி பண்ணியாச்சா, பயிற்சி முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் அரை மணி நேரம் டைம் இருக்கு, நேற்று தான் ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணியாச்சுல்ல, இப்போ கால் மணி நேரம் சூரிய நமஸ்காரம், கால் மணி நேரம் கண்ணை மூடி ஒரு தியானம், கவச தியானம் முடிஞ்சிருச்சு. ஸோ புரிஞ்சுக்குங்க, அரை மணி நேரம் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு சூடு பண்ணுறதையும் ஏதாவது ஒரு குளிர்ச்சி பண்ணுறதையும் உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்க. முக்கால் மணி நேரம் இருக்கு, எப்படி பண்ணலாம், ரெண்டு சூடு ஒரு குளிர்ச்சி. ஒரு மணி நேரம் இருக்கு, அப்போ என்ன பண்ணலாம், ஒரு சூடு ஒரு குளிர்ச்சி, ஒரு சூடு ஒரு குளிர்ச்சி பண்ணலாம். ஒன்னே கால் மணி நேரம் இருக்கு, ரெண்டு சூடு ஒரு குளிர்ச்சி, ஒரு சூடு ஒரு குளிர்ச்சி. இப்படி இங்கே பாருங்க, ரூல்ஸ் புரிஞ்சுக்குங்க. சூடுல ஆரம்பிக்கணும், குளிர்ச்சியில முடிக்கணும். அப்ப கடைசி எதுல முடிக்கணும், சவாசனம், yoga நித்ரா, கண்ணை மூடிய தியானங்கள்ல கடைசியா முடிக்கும் பொழுது நாம் கூலிங் ஆயிடுவோம். அப்போ நல்லா இருக்கும். ஜிம்முக்கும் yoga வுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, இங்க பாருங்க, ஜிம்மில் உடம்பு சம்பந்தமாக தான் யோசிச்சிருக்காங்க. ஜிம்மில் மனசை பத்தி யாரும் பேசுறதில்ல, மூச்சு காத்தை பத்தி பேசுறதில்ல. yoga வில் மனசு இருக்குது, உடம்பு இருக்குது, மூச்சு இருக்குது, எல்லாமே இருக்குது.
அப்போது ஜிம்முக்கு போய் பண்ணும்பொழுது ஏன் சில பேர்த்துக்கு ஒத்து வரதில்லைன்னு கேட்டிங்கன்னா, அங்கே உடம்புக்கு மட்டும் தாங்க பயிற்சி கொடுக்குறாங்க. மூச்சை பற்றி கவலைப்படுறதில்ல, மனசை பற்றி கவலைப்படுறதில்ல. எனக்கு தெரிஞ்சு ஜிம்மை விட yoga ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை ஜிம்முக்கு போகிறதா இருந்தால் ஒரு ஒன்று பண்ணுங்க, ஜிம்மில் போய் எல்லா பயிற்சியும் பண்ணிட்டு கடைசியாக கால் மணி நேரம் சவாசனத்தில் படுத்துருங்க. ஒரு கால் மணி நேரம் சவாசனத்தை படுக்கும் பொழுது ஒரு மணி நேரம் ஜிம்மில் உடம்புக்கு வேலை கொடுத்தீங்களா? அப்போ அந்த உடம்புக்கு வேலை கொடுக்கும்போது சக்தி விரயமாச்சு இல்லையா? கால் மணி நேரத்தில் ரெக்கவர் ஆயிருமா? அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்க, நல்லா இருப்பீங்க. இந்த ஜிம்முக்கு போகிறவங்களாம் ஏன் டென்ஷனாக இருக்காங்கன்னா, அங்கே போய் வேகம் அப்படியே அப்படியே வந்து அப்படியே வேலைக்கு போய் அப்படியே இருப்பாங்க. அந்த ஸ்பீட்லேயே இருப்பாங்க அன்னைக்கு ஃபுல்லாக. ஸ்பீடு பண்ணால் குளிர்ச்சி பண்ணிடணும். ஸோ இனிமேல் பயிற்சி பண்ணும்போது இங்கே பாருங்கள், எல்லா பயிற்சியும் கற்றுக்குங்க. எல்லாத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு எது பிடிக்குதோ அது செய்யுங்க. ஏங்க உங்களுக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை, பொங்கல், ஊத்தப்பம்னு ஐம்பது ஐட்டம் தெரியும். எல்லாத்தையும் டெய்லி சமைச்சா சாப்பிட்ருக்கீங்க, யோசிக்கிறீங்க இல்லையா? இன்னைக்கு என்ன பண்ணலாம்? ரெண்டு சமையல் பண்ணி சாப்பிட்றீங்களா இல்லையா? சமையல் மாதிரி தான் பயிற்சி. எல்லா பயிற்சியும் கற்றுக்குங்க. ஒவ்வொரு பயிற்சிக்கும் வேற வேற சக்தி இருக்கு. எந்த பயிற்சி பண்ணி உங்களுக்கு நல்லா இருக்குதோ அது உங்களுக்கு வேணும். எந்த பயிற்சி பண்ணி ஒன்றுமே ஆகலையோ உங்களுக்கு ஆல்ரெடி அந்த பயிற்சியோட சக்தி இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நாம நிறைய பயிற்சிகளை கற்றுக்கிட்டு இன்னும் ஒவ்வொரு நாளும் மாற்றி மாற்றி செய்வோம். சூட்டில் ஆரம்பிப்போம், குளிர்ச்சியில் முடிப்போம். ஒரு நாள் பண்ணலைன்னா பரவாயில்லைங்க, பண்ணலேன்னு வருத்தப்பட வேண்டாம், செஞ்சுட்டு பெருமைப்பட வேண்டாம். எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவேங்க.